வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் நம்ம ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு சந்தேரி சாரீஸ். சந்தேரிங்கிறது வந்து எல்லாரும் ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறாங்க. எந்த சில்க் காட்டன் சாரியை பார்த்தாலும் இது சந்தேரிங்கிறாங்க.
சந்தேரிங்கிறது மத்திய பிரதேச சந்தேரின்ற ஒரு ஊர்ல செய்யற புடவைகளை தான் சந்தேரிம்பாங்க.
இந்த ஊரில் காட்டன் புடவைகள், சில்க் புடவைகள், சில்க் காட்டன் புடவைகள் செய்வாங்க. ஆனால் நிறைய புடவை சில்க் காட்டன் தான். இந்த சந்தேரியில் செய்த சில்க் காட்டன் எப்படின்னா, வார்ப்பில் வந்து பட்டு இருக்கும், வெஃப்ட் அதாவது பாவுல வந்து காட்டன் இருக்கும். அந்த புடவையோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப ரொம்ப லைட்டாக, அதாவது உடுத்துறதுக்கே ரொம்ப ஈஸியாக ரொம்ப லைட்டாக இருக்கும் அந்த ஊரில் பண்ணுற புடவைகள். அதனால சந்தேரி புடவைகள் ரொம்ப ஸ்பெஷல். நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போகிறது சந்தேரியிலே ரொம்ப ஸ்பெஷல் அழகான கலெக்ஷன் ஆஃப் பிரிண்டட் சந்தேரிஸ் அவிஷ்யாவில் எக்ஸ்க்ளூசிவாக வந்திருக்கு. வாங்க நேராக புடவையை பார்ப்போம். நம்ம முதல்ல பார்க்க போகிற புடவை ஒரு அழகான வெங்காய சருகு கலர் சந்தேரி சாரி. சாரியில் இருக்க பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பிரிண்ட்ஸு, நல்ல பூக்கள், காட்டில் இருக்க மரம், செடி, மிருகங்கள், பறவைகள் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப வித்தியாசமான அழகான டிசைனர் பிரிண்டட் சாரீஸ் இது. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பார்டர் வந்து இந்த சின்ன மெல்லிசான பார்டர் வந்து ஆன்டிக் சில்வர் சரியில் இருக்குது. வாங்க இந்த புடவையை நம்ம திறந்து பார்ப்போம். முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தானையில் அழகாக பேண்ட்ஸ் ஆஃப் சில்வர் சரி. இருங்க நான் குவிக்காக அதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த ஆனியன் பிங்க் கலரில் இந்த அழகான பூக்கள், கிளி, செடி, கொடியெல்லாம் வந்து இதெல்லாம் டிசைனர் சாரீஸ். ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளவுஸ் உள்சூத்தில் தான் இருக்குது. இந்த புடவையில் இவ்வளோ ஒர்க் இருக்கிறதால ப்ளவுஸ் வந்து ஒரு அழகான ஸ்ட்ரைப் ப்ளவுஸ். ஸோ உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் எப்படின்னா, இந்த பாடியில் வந்து எல்லாம் இந்த ஃப்ளோரல் பிரிண்ட் இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்ட் பியூட்டிஃபுல் ஸ்ட்ரைப் ப்ளவுஸ் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி இந்த புடவை ரொம்ப லைட் வெயிட் அண்ட் லுக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த அழகான பிரிண்டட் சந்தேரி சாரியோட ப்ரைஸ் வந்து 6930 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான yellow and orange colour Chanderi saree. இது பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ஃப்ளோர் மாதிரி இருக்கு. அழகான பூக்கள், நடுவில் சின்ன சின்ன கல், இலை, ஒன்னொன்னும் வந்து ரொம்ப யோசிச்சே இந்த டிசைன் கொடுத்து செஞ்சிருக்காங்க. இதோட பியூட்டி வந்து உங்களுக்கு ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ட்ரேப் பண்ணுறதுக்கு முன்னால குயிக்காக பல்லு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். எல்லா சாரீஸ்ல மாதிரி இதுவும் ஸ்ட்ரைப் பல்லு தான் நம்ம முன்ன காமிச்ச மாதிரி. ஏன்னா இந்த ஒர்க் எல்லாம் பாடியில தான் இருக்கு. இதுங்க இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரி. மேலே வந்து பிரைட் எல்லோ இருக்கு, கீழே வந்து ஆரஞ்சு இருக்கு. டாப் ஹாஃப் வந்து எல்லோ, கீழே கொஞ்சம் டார்க்கர் பிங்க் எல்லோவும் கலந்தது. அதுக்கு அந்த கான்ட்ராஸ்டா அழகான பிங்க் பல்லு சில்வர் சரியோட. நான் சொன்ன மாதிரி ரொம்ப லைட்டா இருக்கு. இது வந்து ஹேண்ட்லூம் சந்தேரி மேல பிரிண்ட் பண்ணது. புடவையில வந்து நல்லா காத்து போகுது, ரொம்ப பிரீதபிளா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு சூப்பர் கான்ட்ராஸ்ட்ல ஒரு பியூட்டிஃபுல் பிங்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் ஹாஃப் அண்ட் ஹாஃப், ஒரு பக்கம் பிங்க் இன்னொரு பக்கம் எல்லோ. ஸோ நீங்க ஃப்ரண்ட்ல பிங்க் கொடுத்துட்டு பேக்ல எல்லோ கூட கொடுக்கலாம். ரொம்ப அழகான பிளவுஸ், லவ்லி சாரி. இந்த அழகான சந்தேரி சாரியோட பிரைஸ் வந்து 6930 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற பிரிண்டட் சந்தேரி பார்த்தீங்கன்னா அக்வா கிரீன்னு சொல்லலாம். ரொம்ப லைட் கலர். இது பேஸ்டல் கூட சொல்ல மாட்டாங்க, இந்த சார்பேம்பாங்க. சார்பேனா அந்த பேஸ்டல்ல வந்து ஒரு ஷிமர் இருக்கும் இல்லையா, ஐஸ் ஓடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கு. இந்த அக்வா கிரீன்ல வந்து அழகான மயில். அந்த மயில் வந்து ஒரு செடி மேல உட்காந்துட்டு இருக்கு, கீழே அப்படியே தோகை தொங்குது, நடுவுல பூக்கள், மேல சின்ன சின்ன குருவி. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கலைநயத்தோட நுணுக்கத்தோட செஞ்சிருக்காங்க. இல்லைங்க, இதை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துருவோம் உடனே. இந்த புடவையெல்லாம் வந்து நான் நேர்ல அதை மடிச்சு காமிக்கிறதோட அதை திறந்து ட்ரேப் பண்ணா அதை உடுத்துறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப லைட் வெயிட், அப்படி ஃபெதர் மாதிரி லைட்டா இருக்கு புடவை. புடவை மேல இருக்கிறதே தெரியல. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சூப்பர் கான்ட்ராஸ்டா இந்த வங்கி வங்கி டிசைன்ல ப்ளூ அண்ட் கிரீன், இந்த அக்வா ப்ளூலயே ஒரு செல்ஃப் கலர் வங்கி, அப்புறம் டார்க் ப்ளூ வங்கி, பாடி எல்லாம் ஃப்ளோரல், அதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து ஜாமெட்ரிக் பிளவுஸ். ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். அண்ட் இவ்வளோ லைட் வெயிட் அப்படின்னா நீங்க ஹோல் டே கட்டிக்கலாம். நீங்க ஸ்கூலுக்கு போறீங்களோ இல்லைன்னா ஒர்க்குக்கு போறீங்களோ ரொம்ப light weight sarees whole day wear பண்ணாலும் கசங்காது. பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரியில. இந்த கலெக்ஷன்ல இருக்க ஒரு ஒரு சாரியும் மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. இதை ட்ரை கிளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Hand wash with mild shampoo பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க வீட்லயே வாஷ் பண்ணலாம். இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் லைட் வெயிட்னு சொல்றேன், போட்டுக்கணும் போல இருந்ததுன்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட் நம்பர் 281 TTK ரோட்ல இருக்கு. ஸ்டோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்க சாரீஸ்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வாங்க. வந்து இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க ஆன்லைன்ல வந்து பிரிண்டட் சந்தேரிஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். நீங்க வந்து வாங்கலாம். இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து 6930 rupees.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது அழகான ஆஃப் ஒயிட் சாரி. ஆஃப் ஒயிட்ல வந்து கொக்குகள்
பறக்குது. அப்புறம் வந்து மஞ்சள் பூ பெருசு பெருசா இருக்கு, பச்சை கலர்ல இருக்கு. ரொம்ப அழகான இதெல்லாம் ரொம்ப பிளேஃபுல் சாரீஸ் இருப்பாங்க. இந்த டிசைன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்ன். இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க பார்க்க மாட்டீங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் டிசைனே இல்லை, ரொம்ப மாடர்ன் டிசைனர் சந்தேரிஸ், ரொம்ப அழகான டிசைன்ஸ். இதுங்க இந்த புடவையை நம்ம நேராக ட்ரேப் பண்ணி பார்ப்போம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த சாரி இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் சில்வர் சரி சாரி. இதுல வந்து இந்த எட்ஜ் வந்து கோல்டு சரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆஃப் ஒயிட்டுக்கு கோல்டு சூப்பர் கான்ட்ராஸ்டா இருக்கு. ஜரியில இருக்க ஸ்ட்ரைப்ஸும் ஆஃப் ஒயிட். அந்த கொஞ்சம் ஜரி வந்து நல்லா சூப்பரா தூக்கி கொடுக்குது. எல்லா புடவையிலுமே இந்த கலெக்ஷன் அந்த பல்லுல ஜரி ஸ்ட்ரைப்ஸ் வந்து இந்த ரொம்ப சட்டில் டிசைன்ஸை வந்து அந்த ஜரி வந்து கொஞ்சம் அழகா தூக்கி கொடுக்குது. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் ஸ்ட்ரைப் பிளவுஸ், ஜாமெட்ரிக் பிளவுஸ். இது beautiful stripe blouse, grey stripes. பாடியில எல்லோ அண்ட் கிரீன் இருக்குங்களா, அதுக்கு இந்த கிரே வந்து நல்லா அழகான கான்ட்ராஸ்ட் ஸ்ட்ரைப் பிளவுஸ். இந்த லைட் வெயிட் பிரிண்டட் சந்தேரி சாரியோட பிரைஸ் வந்து 6930 rupees. நம்ம லாஸ்ட் பார்த்தது ஒரு சட்டில் கலர், இப்போ வந்து நல்ல ஒரு பிரைட் கலர், அழகான ஃபேண்டா ஆரஞ்சு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த சந்தேரி சில்க் காட்டனுக்கு இந்த ஃபேண்டா ஆரஞ்சு, அதுல வந்து பிங்க் கலர்ல வந்து கொக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த பிளமிங்கோம்பாங்களே, அழகான பூக்கள். இந்த ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா ரொம்ப அட்ராக்டிவா பிரகாசமா இருக்கு இந்த புடவை. இதுங்க குயிக்கா இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த பிரைட் ஆரஞ்சு அண்ட் பிங்க் பாடியோட இந்த சில்வர் ஜரி முந்தான வந்து அப்படி ரொம்ப கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப யூனிக் சாரி. இதை நீங்க கட்டினீங்கன்னா இந்த மாதிரி யாரும் கட்டியே இருக்க மாட்டாங்க. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பிளவுஸ் பாருங்க, இந்த கலெக்ஷன்ல எல்லா ப்ளவுஸுமே இந்த மாதிரி தான் இருக்குது. Floral body, geometric blouse. Blouse வந்து இதில் வங்கி வங்கி டிசைன். பாடியில் இருக்க எல்லா கலரும் இந்த ஒயிட் கான்ட்ராஸ்டில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பிங்க் ரெண்டுமே வருது. ஸோ ப்ளவுஸும் லுக் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. தைச்சு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பியூட்டிஃபுல் சந்தேரி சாரியோட ப்ரைஸ் வந்து 6930 rupees.
நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் இந்த கலெக்ஷனில் வந்து ஒரு ஸ்பெஷல் சாரீ.
அழகான பேஜ் கலர், பியூட்டிஃபுல். பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்ட்ராபெரி பேட்டர்ன், பொடி பொடியா, அதுக்கு நடுவில் வெள்ளைப்பூ, ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் மாதிரி இருக்கு இந்த புடவை. இருங்க நான் இதை வந்து திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த கலெக்ஷனில் இருக்க புடவையெல்லாம் நான் சொன்ன மாதிரி இது உடுத்துனாதான் உங்களுக்கு இது ஃபீல் தெரியும். அவ்வளோ லேஸாக இருக்குது, வெயிட்டே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த புடவை. இதை நீங்கள் வந்து எந்த அக்கேஷனுக்கும் போட்டுக்கலாம். இது இவ்வளோ லைட்டாக இருக்கிறதால யார் வேணாலும் போட்டுக்கலாம். சின்ன காலேஜ் போகிற பொண்ணுங்க முதல் கொண்டு வயசானவங்க வர வரைக்கும். ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் இல்லைன்னா ஓல்ட் பீப்புள் வந்து லைட் சாரீஸ் தான் வேணும், எங்களுக்கு ஹெவி வேணாங்கிறாங்க. அவ்வளோ லேஸாக இருக்குது இந்த புடவை. இந்த சாரீ ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சட்டில் சாரீக்கு இந்த ப்ளவுஸ் வந்து செல்ஃப் கலர் தான். ஆனால் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அண்ட் டார்க் பிங்க்கு. எல்லா புடவை மாதிரியும் ஜாமெட்ரிக் ப்ளவுஸ். இது அழகான வங்கி வங்கி டிசைன், சில்வர் ஜரி, ரொம்ப பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அழகான சந்தேரி சாரியோட ப்ரைஸ் வந்து 6930 rupees. சென்னையில் இருந்தீங்கன்னா எங்கள் கடை ஆழ்வார்பேட்டில் இருக்குது, TTK road. டெஃபினட்டாக கடைக்கு வந்து இந்த சாரீஸ் நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.com போங்க. பிரிண்டட் சந்தேரி சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கலெக்ஷன் தெரியும். எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது அந்த புடவை ட்ரேப் வியூ வேணும், இல்லைனா எப்படி பே பண்ணுறது, எவ்வளோ நாள் ஆகும், எந்த இன்ஃபர்மேஷன்னாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க அசிஸ்டன்ஸை எடுத்துகிட்டு இந்த புடவையை ஆன்லைனே வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் இந்த கலெக்ஷனில் நிறைய வீடியோஸோட வருவோம். நம்ம போன தடவை பார்த்தது ஒரு அழகான பேஜ் சாரி, சன்ஷைன் எல்லோ. இந்த புடவை சன்ஷைன் மஞ்சள் புடவை, ரொம்ப அழகான புடவை. இதில் வந்து வெள்ளை வெள்ளை பூக்கள், இலையெல்லாம் பழுத்து இருந்தால் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். அவ்வளோ அழகான புடவை, சூப்பராக இருக்குது பார்த்தா. உங்களுக்கு எல்லோ பிடிக்கும்னா இது வந்து பர்ஃபெக்ட் எல்லோ. ஏன்னா எல்லா எல்லோ ஒரே மாதிரி இருக்காது. ரொம்ப பியூட்டிஃபுல், பிரைட்டா, பிரகாசமா. ஸோ இருங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க என்ன அழகா இருக்கு. பியூட்டிஃபுல் கலர், நல்லா பிரைட் எல்லோ. உடுத்தினாலே ரொம்ப பிரைட்டா இருக்கும். ஸோ இந்த எல்லோட பிரைட்டுக்கு அந்த சட்டில் சில்வர் சரி ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. பிளவுஸ் வந்து அழகான வங்கி வங்கி ஸ்டைப்பு, எல்லோவும் ஆரஞ்சும் ஸ்டைப்ஸ் கொடுத்துருக்காங்க ஒயிட்ல. இதுக்கு சூப்பர் கான்ட்ராஸ்டா இருக்கு. இந்த ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் நடுவில் இருக்கு இல்லையா அந்த ஆரஞ்சு எல்லோ, ரொம்ப அழகான பிளவுஸ். இந்த பியூட்டிஃபுல் பிரிண்டட் சந்தேரி சாரியோட பிரைஸ் வந்து 6930 rupees. நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போற புடவை ரொம்ப பிரிட்டி புடவை, ஒயிட்டு. இது பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த நம்ம ஃபிஷ் டேங்க் வச்சிருப்போம் இல்லையா, அந்த கோய் பாண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குட்டி குட்டி மீன்கள், அதுக்கு மேலே இலை, தாமரை இலை மாதிரி ரொம்ப அழகா. இந்த புடவை வந்து பார்த்தா நம்ம தண்ணியை பார்த்துட்டு இருந்தா ரொம்ப மனசே ரொம்ப பீஸ்ஃபுல் ஆயிடும்ல. கடல் முன்னால் உட்காந்தா இல்லைன்னா ஒரு ஆறு முன்னால் உட்காந்தா அந்த மாதிரி இந்த புடவையோட லுக்கே வந்து ஒரு தண்ணியை பார்த்துருக்க மாதிரி லுக்கு. இதுங்க நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இதை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த ஒயிட்ல வந்து அந்த தாமரை அல்லி இலை மாதிரி இருக்குது. அந்த மீன்கள், அந்த குட்டி குட்டி ரெட் கலர் பூ எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதோட சில்வர் ஜரி பார்டர், ரொம்ப சட்டில் சாரி. உங்களுக்கு ஒரு சட்டில் லுக் வேணும், ஆனாலும் நான் வந்து ட்ரெஸ்ஸியாக இருக்கணும், யுனிக் லுக் வேணும், நான் வந்து வித்தியாசமாக இருக்கணும், நான் இந்த சாரீ வந்து ஒரு சூப்பர் சாய்ஸ். சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப light weight beautiful saree. Blouse பார்த்துடலாம் குவிக்காக. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதே வங்கி வங்கி டிசைன். இந்த பாடியில் இருக்க ஆரஞ்சு பிங்க் கலரை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இந்த கலெக்ஷனில் இருக்க ப்ளவுசஸ் எல்லாமே ஜாமெட்ரி. இந்த பியூட்டிஃபுல் சந்தேரி சாரியோட ப்ரைஸ் வந்து 6930 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேஸ்டல் கலர், ஒரு பிங்க்கும் பேஜும் கலந்த கலர். இதில் பிரிண்ட்ஸ் பாருங்க என்ன அழகா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. தும்பி, கொக்கு, தாமரை இல்லைன்னா அல்லிப்பூ, அந்த இலைகள் ரொம்ப அழகா வித்தியாசமா ரொம்ப சட்டிலா இருக்கு. இது வந்து கொஞ்சம் பிங்க் கோல்ட் சரி, ஆனாலும் இந்த பிங்க் கான்ட்ராஸ்டோட இந்த கோல்ட் சரியும் இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஒயிட், ப்ரௌன், ஆரஞ்சு யூஸ் பண்ணிருக்காங்க. இதுங்க அதை ட்ரேப் பண்ணி பார்த்துலாம் என்ன அழகா இருக்கு பாருங்க. நம்ம சில்வர் தான் சட்டிலா இருக்கும், கோல்டு சரினா ரொம்ப பிரைட்டா இருக்கும்னு நினைப்போம். ஆனா இந்த பிங்கோட இந்த gold zari, brown orange prints என்ன அழகா சட்டிலா இருக்கு பாருங்க. இந்த பேஸ்டல் டோன் ரொம்ப அழகான ரொம்ப டெலிகேட் சாரி. நான் முதல்ல சொன்ன மாதிரி இது கலெக்ஷன் எல்லாம் பிரிண்டட் சந்தேரிஸ், ஆனா ரொம்ப வித்தியாசமான பிரிண்ட். இதெல்லாம் டிசைனர் பிரிண்ட். இந்த மாதிரி நீங்க நார்மலா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புடவை கிடைக்காது. நம்ம பிளவுஸ் பாத்துருவோம். பிளவுஸ் வந்து இதுல ஸ்ட்ரைப்ட் பிளவுஸ், பிளவுஸ்ல அழகான இந்த பிங்க்லேயே ஆரஞ்சு ஸ்ட்ரைப்ஸ் பாத்தீங்கன்னா இது பேஸ்டல் ஆன் பேஸ்டல் லுக்கு. புடவை உடுத்துனீங்கன்னா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும். இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து 6930 ருபீஸ். நம்ம இந்த பிரிண்டட் சந்தேரி கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி சாரி ஒரு அழகான steel blue saree, beautiful colour. இது பாத்தீங்கன்னா கிட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு லாவெண்டரும் ப்ளூவும் கலந்த கலர். டிசைனர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேகங்களே ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் பிரிண்டட் சாரீஸ். இதுங்க குவிக்கா அதை ட்ரேப் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த லாவெண்டர் அண்ட் ப்ளூ சாரிக்கு சில்வர் ஜரியில அந்த குட்டி தின் பார்டர். இந்த முந்தானையிலையும் பாத்தீங்கன்னா ப்ளூ அண்ட் லாவெண்டரும் ஸ்ட்ரைப் சில்வர் ஜரியோட ரொம்ப அழகா, ரொம்ப சட்டில் லுக்கு, ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் சாரீஸ், ரொம்ப வித்தியாசமான ரொம்ப யூனிக் டிசைனர் கலெக்ஷன் இது. இதுங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம் குவிக்கா. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரைட் ப்ளூ ஸ்ட்ரைப்ஸ், இந்த ஸ்டீல் ப்ளூ லாவெண்டர் மிக்ஸோட பியூட்டிஃபுல் பிளவுஸ். இது தைச்சாதான் இதோட பியூட்டி தெரியும். ஃப்ளோரல் பாடியோட இந்த ஸ்ட்ரைப் பிளவுஸ் வந்து லுக் ரொம்ப அழகா இருக்கும். இந்த அழகான ஸ்டீல் ப்ளூ பிரிண்டட் சந்தேரி சாரியோட பிரைஸ் வந்து 6930 ருபீஸ். நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் ரொம்ப லைட் வெயிட், உடுத்தினாலே ரொம்ப லேசா இருக்கு. உங்களுக்கு இந்த சாரீஸை ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்பர் 281 TTK road. எங்கள் ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம். காலையில் 10 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க. வந்து பிரிண்டட் சந்தேரிஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன்லாம் தெரியும். நீங்கள் ஆன்லைனில் பார்த்து வாங்கலாம். இல்லை உங்களுக்கு வெப்சைட்டில் போய் வாங்குறது கஷ்டம், நான் வாட்ஸ்அப்பில் தான் வாங்குவேன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் 7305777 291 அந்த நம்பருக்கு அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ்லேயும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஜிபே எப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைன் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது வீடியோ வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸை அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.